அன்பான மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரம் சொல்லக்கூடியது தகப்பன் ஸ்தானம் மற்றும் உயர்கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறது. எப்போதுமே புதனுக்கு சனி நல்லவரா நல்லவர், யோகரா யோகர், யோகங்களை செய்யக்கூடியவரா யோகங்களை செய்யக்கூடியவர். அப்படி இருக்கிறவர் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார், வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். அதை தவிர ராகுவும் சேர்ந்து இருக்கிறார். அப்ப உங்களுடைய இந்த மிதுன ராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒண்ணு. அதுக்கு அடுத்தது தகப்பனுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் அதிகமா இருக்கணும். உடல் நலத்துல தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்க எலும்பு, மஜ்ஜை மற்றும் பிறப்புறுப்பு மற்றும் பின்னுறுப்பு, யூரினரி இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்ன ப்ராப்ளமா இருந்தாலும் உடனடியா உங்களுடைய குடும்ப மருத்துவரை காமிங்க. இல்லைன்னாக்க மிகப்பெரிய பொருளாதார இழப்புகளை சந்திக்க வேண்டிய வருமா? சந்திக்க வேண்டிய வரும். இதை தவிர சனி பகவான் பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பதற வேண்டாம். ஏன் அப்படின்னாக்க மிதுனம் அப்படின்றது பெரிய அளவுக்கு இழப்புகளை கொடுக்காம நார்மலான இழப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவான் உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. எடுக்கின்ற முயற்சிகள் தடையும் தாமதமும் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுடைய தன்னுடைய விசேஷ பார்வையாக பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் அப்படின்றது ஆறாம் இடம். ஆறாம் இடம்ன்றது ரணரோக சத்ருஸ்தானம். இருக்கின்ற வேலையில பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உத்தியோகத்துல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, பணவரவு கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்ப மொத்தத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் எச்சரிக்கையோட செயல்பட்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு எண்பது சதமான பலன்களை தரும் சொல்லலாமா? எண்பது சதமான பலன்களை தரும் சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.